ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to Top 10 Tamil channel. ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசமான தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் ஏர்பஸ் ஏரோப்ளைன்ஸ் பற்றிய 15 தகவல்களை பார்க்க போகிறோம். நாம் எல்லாருக்குமே ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஒரு கனவாகவே இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் பல ஏரோப்ளைன்ஸ் இருந்தாலும் மிகவும் பெயர் பெற்ற ஏர்பஸ் விமானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, ஏர்பஸ் நிறுவனம் பல ஐரோப்பிய நாடுகளால் இணைந்து உருவாக்கப்பட்ட நிறுவனம். 1967 ஜூலை மாதம் இந்த ஏர்பஸ் நிறுவனம் தொடங்கப்பட்டது. இது ஒரு ஐரோப்பிய நாட்டு தயாரிப்பு. பிரான்ஸ் நகரத்தை இது ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சிருந்தாலும் ஜெர்மனி, கிரேக் பிரிட்டன் போன்ற நாடுகள் ஏர்பஸோட இணைந்து செயல்பட தொடங்கியிருந்தாங்க. அதன் விளைவுதான் அமெரிக்காவின் போயிங் ஏர்கிராஃப்ட் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி ஏர்பஸ் முன்னாடி வர காரணமாக இருந்துச்சு. இப்போ 50 வருடம் கழிச்சு ஏர்பஸ் தான் இருக்கிறதுலேயே சிறந்த aircraft manufacturing company. Number 2, Airbus A380 custom தான் இருக்கிறதுலேயே விலையுயர்ந்த பிரைவேட் ஜெட். உலகத்தில் இருக்கிறதுலேயே விலையுயர்ந்த தனியார் ஏர்கிராஃப்ட் ஏர்பஸ் A380 customs தான். இதன் விலை 500 மில்லியன் US dollars, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 3200 கோடி ரூபாய். இவ்வளவு விலை மதிப்புள்ள இந்த ஏர்கிராஃப்டை வச்சிருக்கிறது யாருன்னா சவுதி அரேபியாவோட இளவரசர் அல் ஹலீட் பின் லடால் தான். இவர் ஃப்ளைட்டில் கேரேஜ் உட்பட living room, swimming pool, 5 floors கொண்ட மார்பிள் கிரவுண்ட் மற்றும் குளியலறை போன்ற எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி தயாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ரோல்ஸ் ராய்ஸ் காரையும் இந்த பிளேனில் எப்போவுமே கொண்டு போகிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. நம்பர் 3, ஏர்பஸ் A340 தான் ரஷ்யாவில் இருக்கிறதுலே விலையுயர்ந்த ப்ரைவேட் ஜெட். உலகத்தில் இருக்கிறதுலே இரண்டாவது விலை மதிப்புள்ள ப்ரைவேட் ஏர்கிராஃப்ட் ஏர்பஸ் தான். ஏர்பஸ் A314 ரஷ்யாவின் பெரிய பில்லியனரான ஆல்ஷர் உமாவ் இந்த ஏர்கிராஃப்டை வச்சிருக்காரு. பிரசிடென்ட் புட்டினோட ப்ரைவேட் ஜெட்டை விட கொஞ்சம் சிறியதாக இருந்தாலும் இந்த ஜெட் ரஷ்யாவோட மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ப்ரைவேட் ஜெட்டில் இருக்குது. இதோட இன்டீரியர்ஸ், பல தொழில்நுட்ப அம்சங்கள் மற்றும் கவர்ச்சியான பெயிண்ட் எல்லாம் சேர்த்து இந்த ஜெட்டோட விலை சுமார் 500 மில்லியன் US டாலர்ஸ்ன்னு விலை நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ஃப்ளைட்டில் 375 பேர் ட்ராவல் பண்ண முடியும். இது ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அளவு இடவசதி கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அவரோட அப்பாவோட பேரை அவர் பிளேனோட சைடில் எழுதியிருக்காரு. நம்பர் 4, ஏர்பஸ் A380 2 நீலத்திமிங்கலங்கள் அளவுக்கு சமமானது. ஏர்பஸ் A380யால் 800க்கும் மேற்பட்ட பயணிகளை ஒரே நேரத்தில் பயணம் செய்ய முடியும். இதுவரை உருவாக்கப்பட்டதிலேயே பெரிய பயணிகள் விமானம் இதுதான். இதோட எடை சுமார் 560 டன்ஸ். இந்த விமானத்தை டிசைன் பண்ணவே 600 என்ஜினியர்கள் கொண்ட குழு பல மாதங்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க.
நம்பர் 5, ஏர்பஸ் A380 விமானம் 1,40,000 மணி நேரம் மட்டுமே பறக்கும் வகையில் தயார் செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த ஃப்ளைட்டால் 5800 நாட்கள் தான் பணியில் இருக்க முடியும். அதாவது 15 வருடங்கள். காற்றில் சுமார் 400 கிலோமீட்டர் வேகத்தில் செல்றதால அதிக தேய்மானம் ஏற்பட்டு, அப்படி தேய்மானம் ஏற்பட்டு ஏதாவது விபத்துகள் வராமல் தடுக்கத்தான் இந்த மாதிரி திட்டங்களை வச்சுருக்காங்க. நம்பர் 6, ஏர்பஸ் A380யால் எல்லா விமான தளங்களையும் இறங்க முடியாது. இந்த விமானம் தரையிறங்கும் போது 5,80,000 கிலோ அழுத்தத்தை தரைக்கு கொடுக்குது. அதனால சாதாரண ரன்வேஸ் இந்த விமானத்துக்கு பொருந்தாது. 3 லேயர் கொண்ட காங்கிரீட் போடப்பட்ட ஒரு தளத்தில் தான் இந்த ஃப்ளைட்டால் ஏறவும் இறங்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட 261 அடி கொண்ட சிறகுகள் இன்னொரு காரணம். இந்தியாவில் டெல்லி, பெங்களூர், மும்பை, ஹைதராபாத் போன்ற குறிப்பிட்ட விமான நிலையங்கள் மட்டும்தான் இதால் இறங்கவும் ஏறவும் முடியும். நம்பர் 7, A380 6000 சதுர அடி பரப்பளவு கொண்டது. இதில் 40% மட்டுமே பயணிகள் இடவசதிக்காக ஏற்றது. இது கிட்டத்தட்ட போயிங் 747 விட ஒரு மடங்கு பெரியது. போயிங்கும் இதை மாதிரி ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 8, எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் தான் A380யோட பெரிய ஆப்ரேட்டிங் சர்வீஸ். அரேபிய நாடுகளை தாயகமாக கொண்டு செயல்பட்டு வரும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் மொத்தம் 67 விமானங்களை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர்பஸ் கம்பெனிக்கு 140 விமானங்களை தயாரித்து கொடுக்கறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்பர் 9, A380க்கு 3600 லிட்டர் பெயிண்ட் வெளிக்கட்டமைப்புக்கு மட்டும் தேவைப்படுது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு ஒரு முறை பெயிண்ட் பண்ணிய பொழுது 3800 லிட்டர் பெயிண்ட்ஸ் தேவைப்பட்டிருக்கு. இது வெளிக்கட்டமைப்புக்கு மட்டும்தான். 3 லேயராக அடிக்கப்படும் இந்த பெயிண்ட் மொத்தம் 1000 கிலோ முதல் 6000 கிலோ வரை விமானத்தின் எடை அதிகரிக்கும். நம்பர் 10, ஏர்பஸ் A380யோட இறகுகள் தான் இதுவரை தயாரிக்கப்பட்டதிலேயே மிகப்பெரியது. 261 அடி நீளம் கொண்ட இந்த இறக்கைகள் போயிங் 747 விட 54% பெரியது. நம்பர் 11, ஏர்பஸ் A380 515 kilometre நீளம் மின் இணைப்புகளை கொண்டது. அதாவது இந்த விமானத்தில் உள்ள எல்லா வயர்களையும் ஒரே நிலத்தில் இணைச்சா சுமார் 515 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட கன்னியாகுமரி முதல் திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் இணைக்கும் தூரம். நம்பர் 12, ஏர்பஸ் A380 உண்மையில் உலகத்தில் பெரிய விமானம் இல்லை. உண்மையிலேயே A380 இரண்டாவது பெரிய விமானம் தான். முதலிடத்தில் ரஷ்யாவின் தயாரிப்பான ஆண்டனாவ் 225 இருக்குது. கார்கோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தயாரிக்கப்பட்ட இந்த விமானம் ஏர்பஸ் A380 விட பெரியது.
நம்பர் 13, லுப்தான்சா தான் அதிக அளவு ஏர்பஸ் விமானங்களை வச்சுருக்காங்க. லுப்தான்சா தான் A320 விமானத்தை 2016ஆம் ஆண்டு முதல் முதல் பயணிகளுக்கான சேவையில் வச்சுருந்தாங்க. இந்த A320 தான் உலகிலேயே அதிகம் விற்கப்பட்ட விமானம். இந்த விமானம் குறைந்த எரிபொருள் செலவையும் மிக குறைந்த சத்தத்தையும் ஏற்படுத்துறதால மிகவும் ஃபேமஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் விற்கப்பட்ட விமானம் இந்த ஏர்பஸ் A320 தான். நம்பர் 14, A320 விபத்து தான் பிரபலமான விபத்து. ஜூன் மாதம் 26ஆம் தேதி 1988ஆம் ஆண்டு இந்த விபத்து ஏற்பட்டது. ஏர் பிரான்ஸ் நிறுவனத்தை சார்ந்த பைலட் ஒருவர் செய்த தவறினால் இந்த விபத்து ஏற்பட்டது. 3 பேரை பழிவாங்கிய இந்த விபத்து உலகில் மிக மோசமான விபத்துகள் பட்டியலில் உள்ளது. இந்த விபத்து பைலட்டோட தவறால் வந்ததால் ஏர்பஸ் நிறுவனத்துக்கு எந்தவித சரிவும் ஏற்படலை. நம்பர் 15, ஏர்பஸ் 35 பில்லியன் டாலர்ஸ்க்கு ஃபான்பிராட் ஏர் ஷோவை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஏர்பஸ் 275 வகை விமானங்களை தயாரிச்சுட்டு வராங்க. யூகேல நடைபெறும் விமான சாகச நிகழ்ச்சிகள் 1980ஆம் ஆண்டு வகை விமானம் முதல் 2000ஆம் ஆண்டு விமானங்கள் வரையிலான எல்லா விமானங்களும் பங்கேற்கும். இதற்கான செலவுகள் சுமார் 35 மில்லியன் US டாலர்ஸை ஏர்பஸ் நிறுவனம் வழங்குமாறு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சம்பந்தமான சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல ஆச்சரியமான தகவல்களை வீடியோ வடிவில் அறிய வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டாப் 10 தமிழ் சேனல். ஏதாவது தகவல் வீடியோ வடிவில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுங்க.